Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். நம்ம நிறைய வார வாரம் ப்ரெடிக்ஷன் பார்த்துருக்கோம். முக்கியமாக ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி வந்து இருக்க போகுது, பன்னெண்டு ராசிக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுது அப்படின்றது ஆவலாக அகத்தியர் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக இருக்கும். ஐயா சொல்றது தயாராக இருக்காரு. ஸோ ரொம்ப ஆவலாக இருக்கீங்க, எப்போ போடுவீங்கன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் அண்ட் மெயில் அனுப்பிச்சதுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பலனாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம். metro peep நேயர்களுக்கும் பக்தி தமிழ் நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் அகஸ்தியர் சொல்வோம். எல்லாமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாருக்கும் நல்லா இருக்கணும். இந்த உலக மக்கள் எல்லாம் இன்புற்று வாழணும். ராமலிங்க அடிகளார் சொன்ன மாதிரி இந்த உலக மக்கள் எல்லாருமே இன்புற்று வாழதான் நம்மளோட எண்ணமே.
சூப்பர்.
எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். எல்லாருமே நல்லா இருக்கணும். சில பேரடைஸ், சில இயற்கை சீற்றத்தினால் சில பிரச்சனைகள் வர்றது எல்லாமே நம்ம அதை யாராலையும் தவிர்க்க முடியாது. என்ன சொன்னீங்க, அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். உலக மக்கள் எவ்வளோ இடத்துல எர்த்குயிக் வருது அனுபவிக்கிறாங்க.
கண்டிப்பாக சார்,
நமக்கு இப்போ மழையினால பிரச்சனைகள் வருது, அதனால் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். நமக்கு நாமேன்ற ஒரு இது எடுத்துக்கின்னு நம்ம நிலையை மாற்றின்னு போகிறது தான் நமக்கு நல்லது அப்படின்றத சொன்னார்.
நிச்சயமா. கடந்த காலத்தில் நீங்கள் சொன்ன நிகழ்வுகள் அனைத்தும் வந்து நிறைய நடந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் அந்த மாதிரி நடக்கணும்னு நான் அகஸ்தியர் பண்ணுறேன். ஒவ்வொரு ஆண்டுக்கும் நல்லா ஆகணும். மக்கள் வந்து ஒரு பீதி இல்லாமல் பயம் இல்லாமல் வாழக்கூடிய நிலைமை நம்ம வரணும். அந்த நிலையை எடுத்துன்னு தான் நம்மளோட முடிஞ்ச அளவுக்கு என்னால் அஸ்ட்ராலஜியில் என்னென்ன பண்ணணுமோ அதுக்கான வழிகள் நான் பண்ணுறேன் அப்படின்றத சொல்கிறேன்.
நிச்சயமா சார், நிச்சயமா. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி அவர் சொல்கிற ஒவ்வொரு நிகழ்வும் நடந்துக்கிட்டு இருக்கு. மெசேஜ் போடுறதா இருக்கட்டும், மெயிலாக இருக்கட்டும், கமெண்ட்டாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. நம்ம நிறைய ஜேர்னி வந்து பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து மக்களுக்கு ஒரு அழகான ஒரு கண்டிப்பாக சார்.
கண்டிப்பாக ஒரு பெரிய விஷயத்தை நம்ம சொல்லுவோம். கண்டிப்பாக. அது விருச்சிக ராசி பர்டிகுலராக சாரி விசாக நட்சத்திரம், அனுஷம், கேட்டை, இந்த மூணு நட்சத்திரத்துக்குமே சரியில்லை, சரியான ஒரு பலமும் இல்லை. ரெண்டாவது வேலையில் டிகிரேட் ஆகிடுவீங்க, வேலையில் பிரச்சனை ஆகிடும். பெற்றோர்கள் வழியாக இருந்தால் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். அது இல்லாமல் பண வரவுகள் செலவாயிடும், வீட்டில் பிரச்சனை ஆகிடும். ரெண்டாவது வருமானங்கள் வந்து செலவுகள் நிற்காது, கட்டுக்கடங்காத நிலைமை. மூணாவது வந்து வாகனங்கள் உண்டா தேவையில்லாத செலவு, வீட்டு இருக்கவங்க இடத்த மாறுவாங்க, வாடகைக்கு போயிடலாமா, புது வீட்டில இருந்து சொந்த வீட்டில் இருக்க வாடகைக்கு போகலாம், அந்த நிலைமை ஏற்படும்.
வாடகைக்கு போகலாம்,
ரெண்டாவது வந்து வீட்டு ரிப்பேர் ஆகி அதுக்கான செலவுகள் வழி வரும். அது நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, ஏன்னா பஞ்சமாதிரியில் ராகு வந்து கூட ஒரு பலத்தை கொடுக்காம தான் இருக்கான். அது இல்லாமல் குரு ஆறாம் இடத்துல லட்சுமியும் அவன் கொடுத்தா அவனுக்கு பலன் இல்லாமல் தான் இருக்கான். முப்பத்தோராம் தேதி வக்ரமாக வர்றார், அதில் ஒரு சேஞ்சஸ் வரும். ஒன்றரை மாதத்துக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் கேர்ஃபுல்லாக இருங்க.
கேர்ஃபுல்லாக.
வெளியே பயணங்கள் வேணாம், ரொம்ப போக வேண்டியதை தவிர்த்துக்குங்க.
ரொம்ப ஊரை சுற்றலாம், அங்கே போகலான்னா வேலையோட கவனத்தில் இருக்கணும். எந்த ஒரு வேலையில் இல்லாமல் ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தி அவங்கள வெளியே தள்ளக்கூடிய நிலைமைகள் இருக்குது. அதில் முக்கியமாக குலதெய்வ வழிபாடு வேணும். செவ்வாய்க்கு அர்ச்சனை பண்ணினே இருக்கணும் ஒரு மூணு மாதத்துக்கு. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் கிரகத்துக்கு அர்ச்சனை பண்ணி அதோட வழி பண்ணுங்க. செந்தாமரை பூவில் சனிக்கிழமையான பெருமாளுக்கு போய் அர்ச்சனை பண்ணிங்கன்னா வரக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி நினைத்துக்கலாம். அது இல்லாமல் ரத்தம் சம்மந்தப்பட்ட நோய்கள், ப்ரெஷர் சம்மந்தப்பட்டது, அப்புறமா வந்து சுகர் சம்மந்தப்பட்ட இருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக அதுக்கான வழிமுறைகளை மருந்துகளை இந்த மார்ச் மாதம் வரைக்கும் நல்ல ப்ராப்பராக எடுத்துக்கினாங்கன்னா நிறைய பலன் காத்திருக்கு.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க.